வாரியத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் என்வரன்மெண்ட் இன்ஜினியர் அவர்கள் எப்படிப்பட்ட அதிகாரிகள் என்று இதுவரை யாருக்கும் தெரியாமல் இருந்தது. நானும் அவர் நல்லவர் நல்லவர் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் மரியாதைக்குரிய அழகுமீனா அவர்கள் 5 பைசா லஞ்சம் வாங்கக்கூடியவர் அல்ல. இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் ஸ்டாலின் சார் அவர்கள் இந்த மாவட்டத்தை எவ்வளவு உன்னிப்பாக கவனித்து இந்த மாவட்டத்தை லஞ்சம் மட்டுமில்லாமல் எந்த தப்பும் கஞ்சா முதல் அத்தனையும் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். ஆனா லஞ்சம் வாங்க வேண்டுமே என்று இங்கே ஒரு அதிகாரி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நீ வந்து இத்தாலியன் பேக்கரிக்கு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தியா? சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தியா? சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தாலும் அதுக்கு பிறகு 48 மணிக்கு நேரம் கொடுக்கணும். சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கல, 48 மணிக்கு ஒரு நேரம் கொடுக்கல. ஓனர்கிட்ட போய் கருத்து கேட்டியா? அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் நாங்கள் உங்களுடைய கம்பெனியினுடைய கரண்டை கட்டு செய்ய போகிறோம் என்று அவரோட போய் கருத்து கேட்டியா? முழுக்க முழுக்க இந்த இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்த பாரதி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கம்பெனியை ஒரு சிலர்கள் இந்த கம்பெனி மேல எந்த கம்பெனி நடந்தாலும் புகார்கள் வரதான் செய்யும். இதனை ஸ்டெர்லைட் ஆலையா நாங்க நடத்திட்டு இருக்கோம். நீ டெய்லி வந்து பாக்குற இல்ல, ஒரு சின்ன புகை அங்கே வருதா? ஏதாவது வருதா? ஒண்ணுமே கிடையாது. எத்தனை உனக்கு கேன்சர்ல செத்துருக்கியா? உனக்கு பணம் தேவைன்னா அந்த கம்பெனியோட தொடர்புடைய வேலை உனக்கு தெரியல, யார்கிட்ட கேட்க வேண்டியது? எங்க கம்பெனியுடைய மேனேஜரை பார்த்து 20 லட்சம் ரூபாய் கட்டுறீங்க. அடியாரி முறை 1 லட்சம் ரூபாய் நீ சம்பளம் வாங்கி இல்ல பாருது, இது போதும் உனக்கு திங்கிறதுக்கு. இப்படி லஞ்சம் வாங்கி நீ சாப்பிடணுமா? 20 லட்சம் ரூபாய் கேட்ட நாங்க தரணும் உனக்கு. நாங்க அவ்வளவு முட்டாளா? நாங்க படிக்காத முட்டாள்களா? இந்த பாரதிக்கு சத்திய என்னது அந்த குவாரி சத்திய கண்ணாடி குவாரிய பேர் என்ன? சத்தியம் கமலா குவாரியில இருந்து எவ்வளவு வாங்கியிருக்கியா? எவ்வளவு வாங்கியிருக்கியா? எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குங்க, ஆதாரம் இருக்கு. 6 லட்சம் ரூபாய் ஒரு குவாரிக்கு 6 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறார். அது மட்டுமா? அது மட்டுமா? காக்கா தோப்பு ஆதி திராவிட மக்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் உள்ள அந்த நிறுவனத்தை அரசு அடைத்தது. அதை மீண்டும் திறப்பதற்கு நீ எவ்வளவு லட்சம் வாங்குற? 10 லட்சமா? 10 லட்சமா? அந்த பகுதி மக்கள் என்னிடம் வந்தார்கள், அந்த உரிமையாளரும் எங்களை தொடர்பு கொண்டார்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நியாயம் இருந்தால் பாதிக்கப்பட்டவன் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் என்றும் இருக்கும், அது மாற்றம் கிடையாது. இப்போது இத்தாலியன் கேக் ஷாப் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க அந்த கம்பெனிய அடக்குவதற்கான முயற்சி எடுத்தீர்கள். அதற்காக ஸ்டே வாங்கப்பட்டது. அந்த ஸ்டேயையும் பணத்தை செலவு பண்ணி எதிராளியிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொண்டு அந்த ஸ்டேயை நீங்கள் வெக்கேட் பண்ணீர்கள். அதற்கு நாங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கும் போது அந்த வழக்கு ஏற்கனவே அந்த காஜாலுக்கும் தம்பி மரவைக்கணும் நீங்க பேசுவார்கள். வழக்கு இருக்கிறது. நேற்றைக்கு காலையில் 10 மணிக்கு உனக்கு வந்துதான் சொல்லியது. அட பாரதி, அட பாரதி உங்ககிட்ட கேட்கிறேன், அட லஞ்ச பேரொழி பாரதி உங்ககிட்ட கேட்கிறேன், லஞ்ச பேரொழி பாரதி உங்ககிட்ட கேட்கிறேன். நேற்றைக்கு 10 மணிக்கு உனக்கு பேப்பர் வந்திருக்கு, நோட்டீஸ் வந்திருக்கு, உன்னுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில் நீ கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்கிற. அதுக்கப்புறம் உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும், அவ்வளவு திமிர் பிடிச்சவாதி. உனக்கு நான் 2 நாள் டைம் தானே, 2 நாளையில நீ இந்த இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை, அங்கே பீஸை போடவில்லை என்றால் இந்த மாசு காட்டுப்பட்டு வாரியத்தை நாங்கள் முற்றுகை பண்ணுவோம். அது மட்டுமில்லாமல் ஒரே நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் மாசுபட்டு காரியத்தையும் நாங்கள் முற்றுகையிடுவோம். அது எங்களை யாராலும் தடுக்க முடியாது. இந்த மாவட்டத்தில் ஒரு சிறப்பான ஒரு காவல் கண்காணல் அடிப்பாளர் இருக்கிறதுதான் இன்றைக்கு நான் முறையாக போராடி கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் நேற்று எதுவும் இந்த மாவட்டம் ஸ்தம்பித்திருக்கும். அந்த நிலைமை எனக்கு உருவாக்க முடியும். ஏனென்றால் ஒரு நல்ல அதிகாரி, ஒரு நேர்மையான அதிகாரிகள் இங்கே இருக்கும் போது அவர்களுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடாது எங்களுக்காக தான் முறையாக இங்கே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ முடிந்தால் நீ 2 நாள் உனக்கு டைம் தானே, நீ வைக்கலைன்னா அப்ப என்னுடைய வீரியத்தை நீ பார்த்துப்பாய், நீ பார்ப்பாய். நீ உனக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் இருக்குது, உனக்கு ஒரு கம்பெனியை மூடுறதுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். ஆனா நியாயம் உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். லஞ்ச பேரொழி, லஞ்ச பேரொழி, லஞ்ச பேரொழி பாரதியே, அட பாரதி தெம்பு இருந்தா வா, நீ வந்து பண்ணி பாரு, உனக்கு நேரம். நான் நேரடியாக சவால் விடுகிறேன், பாரதிக்கு நேரடியாக சவால். உனக்கு 2 நாள் டைம், 2 நாளில இந்த கம்பெனியினுடைய பீசடி கொண்டு வைத்து இல்லாம இருந்த அது மட்டுமில்ல, உன் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும், நீ இந்த சீட்டிலிருந்து கட்டாயம் சஸ்பெண்ட் செய்யப்படுவாய். அதற்கான வேலைகளை விடுதலை சிறுத்தைகளும் இந்த நிறுவனமும் முன்னெடுக்கும் என்பது மாற்று கருத்தில்லை. நீ யாரிடம் மோதுகிறாய்? நியாயமான விஷயத்துக்கு போது அங்க என்ன பொல்யூஷன் கண்ட்ரோல், பொல்யூஷன் கண்ட்ரோல், அங்க என்ன நடக்குது? அங்க சாக்கடையா ஓடிட்டு இருக்குது, அங்க நாட்டம் அடிக்குது, ஒரு புகை வருதா? தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு திருச்சிக்கு இந்த பக்கம் ஒரு கைஜினிக்கார ஒரு கம்பெனி எங்கும் இல்லை. இங்கே இத்தாலியன் கேட்ட நான் பார்த்திருக்கிறேன். திருச்சிக்கு இந்த பக்கம் பல பேக்கரிகளுடைய குடோன்களுக்கு சென்று பார்த்திருக்கிறேன். அங்க உள்ளுக்கு போக முடியாது. சில ஹோட்டல்ல முன்னாடி சாப்பிடலாம், முன்னாடி போனா சாப்பிட மாட்டாங்க. அப்படியா இருக்கு அந்த கம்பெனி? அப்படியா இருக்குது? முறையான சில அனுமதிகள் அங்கு இல்லை. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நீ அந்த கம்பெனியை மூடி விடுவாயா? அப்படி மூடிடுவா? நீ ஏற்கனவே சொல்லியிருக்காம என் மேல வழக்கு போடுவேன், மாநில ஸ்டேட் வழக்கு. உனக்கு தெம்பு இருந்தா திராணி இருந்தா போட்டுடு. நீ என் தலைவரை கான்டாக்ட் பண்ணி கட்சி பையா எம்எல்ஏ முதல் அத்தனை பேரை நீ தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாய். நீ பேசி என்னத்தை கிடைக்க போற? ஆர்ப்பாட்டத்தை நிறுத்த முடியுமா? காவல்துறை நியாயமான விஷயத்துக்கு ஒத்துழைப்பார்கள் என்பதற்காக தான் இங்கே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். இல்லை என்றால் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இல்லை, அது சாலை மறியலாக இருக்கலாம், அது முற்றுகையாக இருக்கலாம். ஏனென்றால் முறையான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கம்பெனில நீ என்ன பார்த்த சொல்லு? உனக்கு பணம் வேணும்னா இப்ப பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டியதானே, அல்லது மனித கழுவை சாப்பிட வேண்டியதானே? எதுக்கு இப்படி லஞ்சம் வாங்கி சாப்பிடுற? எதுக்கு? சத்திய கமலாட்ட பணம் வாங்குறது நீ யாருக்கும் தெரியாம வச்சிட்டு இருக்கிறியா? நீ ஆரம்பத்துல சுத்தமான அதிகாரியா இருந்து அதனாலதான் உன்னை நான் விட்டு வச்சேன். ஆனா இவ்வளவு பெரிய லஞ்ச பேர் வழியாக மாறி இருக்கிறாய் என்பதை இப்போதுதான் எங்களுக்கு உன்னை பற்றி விசாரிக்கும் போது தெரிகிறது. உடனடியாக உன்னுடைய நடவடிக்கைகளை நிறுத்தாவிட்டால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதில்லை. இங்கே எங்கே இஸ்லாமியர் கூட்டங்களுக்கு வரவில்லை என்று பார்க்க வேண்டாம். அடுத்தது இஸ்லாமிய கூட்டங்கள் கன்னியாகுமரி ரோட்ல உட்கார்ந்தா என்ன நடக்கும் என்பது காவல்துறைக்கும் தெரியும், நிர்வாகத்துக்கும் தெரியும். இங்கே விடுதலை சிறுத்தைகள் தான் போராடி கொண்டிருக்கிறது. தேவைப்பட்டால் கன்னியாகுமரி ரோடு எங்களுக்கு எப்பவும் ரெடியாக இருக்கிறது என்பதை மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும். நீயும் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலைமையை உருவாக்க வேண்டாம். உன்னுடைய நடவடிக்கைகளை நியாயமான முறையில் அரசு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் போது செய்ய வேண்டும் என்றால் அதற்காக நீ கொடுத்த சன்மானம் என்ன? அதற்கு உனக்கு என்ன தேவை? உனக்கு என்ன தேவை சொல்லு. ஆனா பாரதி, லஞ்ச பேர்வழி பாரதியை உடனடியாக உன்னுடைய சேட்டையை நிறுத்திக்கொள். இல்லை என்றால் உன்னுடைய சேட்டையை எங்களால் நிறுத்தி நிற்க வைக்க முடியும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கேட்டுக்கொண்டு வருகிற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்தபடியாக கட்சியினுடைய தென்மண்டல பகுதி தென்மண்டல செயலாளர் அண்ணன் பகலவன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.